ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். நம்ம எப்போவுமே ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ரொம்ப நேரம் ஊறணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுவோம். நான் இன்றைக்கி பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி டைமில் எடுக்க தேவையில்லை. ஒன்லி டென் மினிட்ஸ் மட்டும் இருந்தால் போதும். இதுக்கு மசாலாவுக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு இருபது பல்லு பூண்டு, ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இஞ்சி, அடுத்து க உப்பு தேவையான அளவு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, அடுத்து தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். சோம்பு வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூனு, பட்டை வந்து ஒரு மூணு துண்டு, அடுத்து புளி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றியே நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பேஸ்ட்டை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நான் இன்றைக்கி சொன்ன அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிலோ அளவு மீன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டு கூட நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கோட்டிங் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இல்லை அப்படின்னா நீங்கள் மைதா மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் வாயில் வச்சு பாருங்கள். கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா இப்போ நம்ம மீனில் மிக்ஸ் பண்ணிடலாம். உப்பு காரம் எல்லாமே கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம ஃப்ரை பண்ணுறப்ப நம்மளுக்கு ஆயிலில் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். மீன் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வஞ்சர மீன் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு நல்லா கழுவிடுங்க. அப்போ தான் அந்த ஸ்மெல்லாம் இருக்காது. கழுவிட்டு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். பேஸ்ட்டை வந்து நம்ம அப்ளை பண்ணுறப்ப கையிலேயே தடவாமல் இந்த மாதிரி ஸ்பூனில் வச்சு தடவிக்கோங்க. கொஞ்சம் கை சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்துச்சு அப்படின்னா கை எரியும். அதனால் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் பட்டாலுமே எரியாமல் இருக்கணும் அப்படின்னா இன்னொரு டிப்பை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கையில் வந்து தேங்காய் எண்ணெய் பூசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மசாலா பேஸ்ட்டை கையில் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்தளவு கை எரியாது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா மீன்லேயுமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். மீன் ஸ்லைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் இடையில உள்ள மசாலாலாம் போகாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபோக் ஸ்பூனில் கொஞ்சம் அப்படி அப்படியே குத்தி விட்டுறேன். இதே சின்ன மீனாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே வச்சிடலாம். பத்து நிமிஷம் கழித்து இப்போ நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நான் மீனை போட்டுக்கிறேன். போட்டு ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி வச்சு வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான வஞ்சர மீன் ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொஞ்சம் கூட மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மசாலாவில் வந்து நம்ம சோம்பு, பட்டை இதெல்லாமே சேர்த்துருக்கறனால ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.